முதலாவது, you are there to guard. நீங்கள் அந்த மேய்ப்பனுடைய ஸ்தானத்தில் இருக்கிறபடியினாலே நீங்கள் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கு நீங்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறீர்கள். வாசிக்கலாமா? அப்போஸ்தலர் நடபடிகள் 20வது அதிகாரம். இங்கே சபையை நடத்துகிற மூப்பர்களை அழைத்து எபேசுவுக்கு ஆள் அனுப்பி சபையின் மூப்பர்களை வரவழைத்து அந்த மூப்பர்களோடு சபையை நடத்துகிறவர்களோடு கூட பேசுகிற பவுல் என்ன சொல்லுகிறார் என்பதை பார்க்கலாம். 28வது வசனத்திலிருந்து 30வது வசனம் வரை வாசிக்கலாம்.
ஆகையால் உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்துக் கொண்ட
ஆகையால் உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்துக் கொண்ட தமது சபையை மேய்ப்பதற்கு பரிசுத்த ஆவி உங்களை கண்காணிகளாக வைத்த மந்தை முழுவதையும் குறித்தும் எச்சரிக்கையாயிருங்கள்.
தமது சபையை மேய்ப்பதற்கு பரிசுத்த ஆவி உங்களை கண்காணிகளாக வைத்த மந்தை முழுவதையும் குறித்தும் எச்சரிக்கையாயிருங்கள். நான் போன பின்பு
நல்லா கவனிங்க, உடனடியாக சொல்கிற ஒரு பெரிய காரியம். பவுல் அந்த மேய்த்து கொண்டிருக்கிற மேய்ப்பர்களுக்கு, மேய்ப்பனின் பணியை செய்து கொண்டிருக்கிறவர்களுக்கு சொல்லுகிற ஒரு பெரிய காரியம் இதுவாக்கும். நீங்கள் வாசிக்கலாம். நான் போன பின்பு மந்தையை தப்ப விடாத கொடிதான ஓநாய்கள் உங்களுக்குள்ளே வரும்.
மந்தையை தப்ப விடாத கொடிதான ஓநாய்கள் உங்களுக்குள்ளே வரும். உங்களிலும் சிலர் எழும்பி
உங்களிலும் சிலர் எழும்பி
சீஷர்களை தங்களிடத்தில் இழுத்துக் கொள்ளும்படி
சீஷர்களை தங்களிடத்தில் இழுத்துக் கொள்ளும்படி மாறுபாடானவைகளை போதிப்பார் என்று அறிந்திருக்கிறேன்.
மாறுபாடானவைகளை போதிப்பார்கள் என்று அறிந்திருக்கிறேன்.
Brothers and sisters, please understand. உள்ளேயும் ஆபத்து உண்டு, வெளியில இருந்தும் தாக்குதல் உண்டு. ஒரு மேய்ப்பனாக அல்லது ஊழியக்காரனாக நீங்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறது உண்மை என்றால், தேவன் உங்களை நம்பி எத்தனை பேரை கொடுத்திருக்கிறார் என்பதல்ல, எத்தனை ஆயிரங்களை கொடுத்திருக்கிறார் என்பது அல்ல. நீங்கள் ஒரு பெரிய பொறுப்பை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அவர்களை காக்கிறதற்காக, அவர்களை பாதுகாப்பதற்காக வெளியில் இருந்து வருகிற ஓநாய்களை பீறி சாப்பிட்டு விடக்கூடாது என்பதிலே ஆண்டவர் கவனமாயிருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அதற்காக உள்ளே இருக்கிறவர்கள் எல்லாம் ஆட்டுக்குட்டி என்றும் நம்பி விடாதீர்கள். ஹலோ, உங்களை தெரியாமலே ஒரு ஓநாய்க்கும் ஞானஸ்நானம் கொடுத்து உள்ளே விட்டிருப்பீர்கள். ஹிந்தியில அழகான வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, பேள் ஆர் பேடியா. பேள் என்றால் ஆடு, பேடியா என்றால் ஓநாய். கொஞ்சம் பக்கத்துல இருக்குது, தமிழ்ல கொஞ்சம் வித்தியாசம் எங்களுக்கு. நான் எந்த பாஸ்டர் பார்த்தவொடனே எத்தனை பேள் வைத்திருக்கிறாய், எத்தனை பேடியா வைத்திருக்கிறாய் என்று கேட்பது வழக்கம். பார்க்கிறதுக்கு ஒண்ணு போல தான் இருக்கும், பல்ல பார்த்தா தான் தெரியும். ஹலோ, ஓநாய் ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு வந்ததென்றால் வெளியே அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது, பல்ல பார்த்தா தெரிஞ்சிடும். அந்த கவனிங்க, பல்ல பார்த்தா தான் தெரியும், அது இல்லைன்னா தெரியாது. அது பார்க்கறதுக்கு ஆட்டுக்குட்டியினுடைய தோலை போர்த்து கொண்டிருக்கிற அப்படின்னால் அதை அறிந்து கொள்வது கூடாத காரியமாக இருக்கும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நன்றாய் கவனியுங்கள். ஒரு பெரிய, நான் அதனால் தான் பெரிய மெகா சர்ச் கன்செப்டை நான் என்னுடைய மனதில் ஏற்றுக்கொள்வதற்கு தயங்குகிறவன் மாத்திரமல்ல, அதை விரும்பாதவன்.